Paragon பயணம். எஸ் வாஷர்மேன் வழங்குவது Bhanu Priyankaa. Sir Ernest Shackleton மற்றும் அவருடைய ஆட்கள் Arthur C Clarke, Stanley Kubrick, Steven Spielberg எல்லா விண்வெளி வீரர்களுக்கும் உடல், மனம், ஆன்மா மூன்றிலும் ஒன்றுபட்டு நிலவுக்கு பயணித்த மனிதர்கள் அனைவருக்கும், அந்த முயற்சியில் இறந்தவர்களுக்கும் இந்த புத்தகம் அர்ப்பணிக்கப்படுகிறது. தங்கள் மீதும் தங்கள் முன் இருக்கும் கனவுகள் மீதும் நம்பிக்கை வைத்திருக்கும் நாயகர்களுக்கும் மற்றும் தீர்க்கதரிசிகளுக்கும் இதை சமர்ப்பிக்கிறோம். மற்றும் தங்களின் வாழ்க்கையை பற்றி நிலவு ஒளியின் கீழ் நின்று கனவு காணும் உலகம் முழுவதும் உள்ள எல்லா சிறுவர்களுக்கும். ஒரு நட்சத்திர இரவில் ஜூன் என்கிற புவியின் மாதத்தை தாண்டி அழகான இரட்டை குழந்தைகள் பிறந்தன. நிலவில் ஒரு கோட்டையில். அப்பாவும் அம்மாவும் எப்போதும் அருகிலேயே இருந்தார்கள். அவர்களின் உடைந்த கப்பலை சரி செய்து கொண்டு அவர்களின் அந்த நம்பகமான பாராகன் இல்லாமல் பூமிக்கு பயணமாதல் சாத்தியம் இல்லை. அதே நேரம் இரட்டையர்கள் வலிமையாக வளர்ந்தார்கள்.
Sample complete. Ready to continue?